அண்ணா, அண்ணா, இல்ல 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 ஒரே இல்ல துறை ரீதியா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, துறை ரீதியா சொல்லுங்க.
துறை ரீதியாக தான் கேட்கணும்.
அண்ணா, டெல்டால தொழில் வளர்ச்சி எப்படின்னா இருக்கு?
டெல்டாவோட தொழில் தொழில் வளர்ச்சியில எந்த அளவுக்கு இருக்கு? டெல்டாவோட தொழில் வளர்ச்சியில எந்த அளவுக்கு இருக்கு?
ஆனா டெல்டால தொழில் வளர்ச்சி
தொழில் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு?
தனிநபர் வந்து தனிநபர் வருமானம் வந்து
இருங்க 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 இருங்க.
நீங்க விடு, விடு, விடு.
அண்ணன் பேச ஆரம்பிச்சாரு, நீங்க
டெல்டா இல்ல இல்ல அதான் இருக்கு. டெல்டாவோட தொழில் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு?
தனிநபர் தனிநபர் வருமானம் மற்ற மண்டலத்தை விட
பாருங்க, தமிழ தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் தான் முதன் முதலில் டெல்டா பகுதிக்கும் தொழில் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும். அதுவும் இல்லாமல் அதில் விவசாயம் சார்ந்த தொழில் பேட்டைகளும், அதே போல் பெண்களுக்கு அதிக வேலை கொடுக்கும், எந்த ஒரு வேலைவாய்ப்பை வழங்கும், எந்த ஒரு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பும் இல்லாத தொழில்களை பார்த்து, குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்று எந்த இடத்துலையுமே நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இருக்கிற எந்த ஒரு தொழிற்சாலையும் எங்கேயுமே கொண்டு வர முடியாது. அப்படி ஒரு ரெகுலேஷன் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருக்காங்க நம்ம நம்ம திராவிட மாடல் ஆட்சியில். குறிப்பாக த டெல்டா பகுதியில் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தி நிறைய உணவு உணவு தொழிற்சாலை, உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் போன்ற தொழிற்சாலைகள்லாம் கொண்டு வருவதற்கான வேலையை திராவிட நாயகன் அவர்கள் ஆட்சி செயல்படுது.
அதாவது
அண்ணா அண்ணா அண்ணா
இப்ப தி- அதான்,
தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது
தற்போது விஜய் வந்து சொல்லியிருக்காரு
விஜய் அவர்கள் வந்து
மற்ற மண்டலங்களை விட
தாவேகாவா?
தாவ- சார் சார்
அண்ணா, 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 அண்ணா.
விட்டுட்டு கேட்கணும் தானே. தொழில் வளர்ச்சி.
இழுத்து பிடிக்காது.